ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்திருக்கின்ற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த மாலை பொழுதுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஊழியத்தை உண்மையாய் செய்து உம்முடைய ராஜ்யத்துக்குட்பட்டு நாளிலே ஆண்டவர் இளைப்பாறிக் கொண்டிருக்கின்ற அருமையான ரேனியஸ் ஐயாவுடைய நல்வாழ்வுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் கட்டித்தந்த பேராலயத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பேராலயத்தினுடைய மறுபிரதிஷ்டை பண்டிகை மற்றும் 27வது அசன பண்டிகைக்காக நாங்கள் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் சுவாமி. அதனுடைய தொடக்க நிகழ்வாக கணம் ரேனியஸ் ஐயா அவர்களுடைய இந்த நினைவிடத்திலே நாங்கள் மலர் வளையம் வைத்து ஆண்டவர் அஞ்சலி செலுத்தும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பம் முதல் நிறைவு வரையிலும் கர்த்தருடைய பிரசன்னம் தங்கியிருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். நாம் யாவரும் இணைந்து போற்றி துதிப்போம் எம் தேவ தேவன் என்ற பாடலை பாடுவோம். போற்றி துதிப்போம் எம்
தேவ தேவனை புதிய இதயமுடனே, போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய இதயமுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம்
என்றும் பாடி துதிப்போம்.
இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். கோர பயங்கரமான புயலில் கொடிய அலையின் மத்தியில், கோர பயங்கரமான புயலில் கொடிய அலையின் மத்தியில், காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்று பாடுவேன். காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்றும் பாடுவேன். இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, என் நேசர் சுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரே சுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். யோர்தான் நதி போன்ற சோதனையிலும் சோர்ந்து மாளாதே. யோர்தான் நதி போன்ற சோதனையிலும் சோர்ந்து விழுந்து மாளாதே. ஆர்க்கும் ஜெய தொனியோடு பாதுகாத்த அன்பை என்றும் பாடுவேன். ஆர்க்கும் ஜெய தொனியோடு பாதுகாத்த அன்பை என்றும் பாடுவேன். இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே. என் நேசரே சுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரே சுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். தாய்தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதால், தாய்தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதால், தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை என்றும் ஓடுவேன். தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை என்றும் ஓடுவேன். இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே. என் நேசரே சுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரே சுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்ற கட்டளையதால், பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்ற கட்டளையதால், ஆவி ஆத்துமாவும் தேகம் யாவும் இன்று தன் தொண்டு செய்குவேன். ஆவி ஆத்துமாவும் தேகம் யாவும் இன்று தந்து தொண்டு செய்குவேன். இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே. என் நேசரே சுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரே சுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் முதல் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வரை. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் முதல். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள், ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார் என்பது.
அன்புக்குரியவர்களே, நமது ரேனியஸ் ஐயா அவர்களுடைய நல்ல வாழ்க்கைக்கு நாம் நன்றி சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் தென்னகத்திலே வந்து நம் நடுவிலே பணி செய்து மரித்தும் இன்றும் பேசிக்கொண்டிருப்பதற்கு சான்றாக ஆண்டவர் தந்த ஊசி கோபுரம், ஊசி கோபுரத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் கணம் ரேனியஸ் ஐயவருடைய நல்ல வாழ்க்கை நமக்கு முன்பதாக வந்து நிற்கின்றது.
ஆண்டவர் நம் முன்னோர்களுக்கு ஆன்மீக பணியையும் சமூக பணியையும் மருத்துவ பணியையும் கல்வி பணியையும் கொடுப்பதற்கு மேலை நாட்டு மிஷினரிகளை அனுப்பினார். அதிலே சிறப்பாக நம் நடுவிலே கணம் ரேனியஸ் ஐயா வந்து அவர்கள் பணி செய்தது நம் அனைவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதம். இன்றைக்கு பாளையங்கோட்டை, திருநெல்வேலி இந்த பகுதிகள் வளர்ந்து வாழ்ந்து சுகித்திருக்கிறது என்று சொன்னால் மிஷினரிகளுடைய அடிச்சுவடுகள், அவருடைய காலடி தடங்கள், அவைகளை நாம் ஒருபோதும் மறக்க முடியாது. சமுதாயத்திலே இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு அவருடைய அருட்பணிகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆக வேண்டும். 198 ஆண்டுகளாக இந்த பாளையங்கோட்டை பிரதான சாலையிலே நிமிர்ந்து நிற்கின்ற இந்த ஊசி கோபுரத்தை அவர்கள் நமக்கு கட்டி கொடுத்தார்கள். ஆகவே கர்த்தர் அவர்களை கொண்டு நம்மத்தில் ஆற்றிய பணிகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். வேதவசனம் சொல்கிறது போல அவர் மரித்தும் இன்றும் பேசுகிறார். அதுபோல ரேனியஸ் ஐயா அவர்கள் மரித்தும் இன்றும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய தியாகத்தையும் அவருடைய அர்ப்பணிப்பையும் பேராலயத்தின் மக்களாக நாம் கை கொண்டு வாழ்ந்து காட்ட ஆண்டவர் நமக்கு அருள் செய்யட்டும். ஜெபம் செய்வோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கின்றது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, பாவம், பாரம் இவைகளை களைந்து விட்டு கர்த்தர் நமக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக் கடவோம். எல்லா பாக்கியங்களையும் எல்லா நன்மைகளையும் எங்களுக்கு ஈவாக தருகின்ற எங்கள் அன்பின் கர்த்தாவே, எங்கள் நடுவிலே வந்து பணி செய்த கணம் ரேனியஸ் ஐயா அவருடைய நல்ல வாழ்வுக்காக உமக்கு கோடான கோடி தோத்திரம் செலுத்துகிறோம்.
நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ஆண்டவரே, இந்த மாவட்டங்கள் இன்றைக்கு வளர்ச்சி பெற்று அநேகர் உம்முடைய அன்புக்கு சாட்சி பகரவும் எல்லா வகையிலும் தங்கள் வாழ்வை செழுமையாக்கிக் கொள்ளவும் இவர்கள் அர்ப்பணித்த அந்த அர்ப்பணத்தை எண்ணி நாங்கள் உமக்கு நன்றி சொல்கின்றோம். கர்த்தாவே, 198 ஆண்டுகள் ஆண்டவரே நிறைவாகி எங்களது பேராலயத்தை ஆண்டவரே கட்டி கொடுத்து நாங்கள் அதிலே உம்மை ஆராதிப்பதற்கு நீர் தந்த மாபெரும் பாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த தேவாலய மறுபிரதிஷ்டை பண்டிகையையும் 27வது அசன பண்டிகையையும் கொண்டாடுவதற்கு முன்பதாக எங்களை தேடி வந்த ஊழியர்களை கனப்படுத்த நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். இந்த நிகழ்வை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருகிறீர். அந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாங்களும் சாட்சிகளாக பூமி எங்கும் புறப்பட்டு சென்று உம்முடைய நாமத்திற்கு மகிமை சேர்க்க எங்களை பயன்படுத்தும். துதி, கனம், மகிமை அனைத்தையும் உமக்கே நாங்கள் அர்ப்பணம் செய்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய தெய்வத்தின் அன்பு, தூய ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியம், விலகாத பிரசன்னம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் நம்மில் நிலைத்திருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நாம் இப்பொழுது கிரமமாக சென்று நம்முடைய மிஷினரிகளை நாம் கனப்படுத்தலாம்.